Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி. நாளை நாளுடைய கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையானது வருதுங்க. நாளை நாளுடைய சிறப்பு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் நவமியானது வருதுங்க. ஸோ தினசரி ராசி பலனில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில தினசரி என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி ஒரு திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத தினசரி நம்ம சேனல்ல வீடியோவா ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு தினசரி என்ன நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் தினசரி அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான சந்தர்ப்பங்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த காலகட்டத்தில், அதாவது நாளை நாள் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்கிற போதா, அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய வியாபாரம் தொடர்பான எண்ணங்கள் நிறைவேறும். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையலாம். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கலகலப்பான சூழ்நிலை உங்களுக்கு தெரியலாம். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மக்கள் தொடர்பு துறைகளில் இருப்பவர்களுக்கு விவேகத்துடன் நாளை நாள் செயல்படுவது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். எழுத்துக்களில் கற்பனையும் உங்களுக்கு அதிகரிக்கும். சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகலாம். நாளை நாள் மேசராசி நேயர்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக இருக்கலாம். மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் எண்ணங்கள் நிறைவேறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கலகலப்பான ஒரு நாளாக இருக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பயனற்ற சிந்தனைகளால் மனதில் குழப்பங்கள் தோன்றி மறையலாம். தந்தையிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். திட்டமிட்ட பணிகள் அலைச்சலுக்கு பின்பு உங்களுக்கு நடக்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நாளை நாள் நல்லதாக இருக்கலாம். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் மூலம் மறைமுகமான ஆதரவுகள் உங்களுக்கு ஏற்படும். நாளை நாள் ரிஷப ராசி நேயர்களுக்கு எதிர்ப்பு மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். ரிஷப ராசியில கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் குழப்பங்கள் மறையலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஆர்வம் அதிகரிக்கும். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பழைய சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளில் தாமதம் ஏற்படலாம். சுப காரிய பேச்சுவார்த்தையில் நிதானத்துடன் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உடன் இருப்பவர்களின் குணம் அறிந்து நடந்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த நல்லதுங்க.
உடலில் ஒரு விதமான அசதிகள் தோன்றி மறையலாம். பேச்சுகளில் நிதானம் கண்டிப்பா உங்களுக்கு நாளை நாள் அவசியம். உங்கள் மீதான வதந்திகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கலாம். எதிர்பாராத சில பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையலாம். நாளை நாள் மிதுன ராசினியர்களுக்கு வரவு நிறைந்த நாளாக இருக்கலாம். மிதுன ராசியில மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தாமதங்கள் ஏற்படும். திருவாதிரையில் பிறந்த நேயர்களுக்கு அசதிகள் மறையலாம். புனர்பூசத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாய்ப்புகள் கிடைக்கலாம். அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். கூட்டாளிகளிடம் கனிவு கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. கால்நடை சார்ந்த விஷயங்களில் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தலாம். நாளை நாள் உங்களுக்கு தெளிவுகள் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். கடகராசியில புனர்பூசத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா தாமதம் உண்டாகலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் திருப்தியான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் உண்டாகலாம். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் நாளை நாள் உங்களுக்கு குறையலாம். ஏதிலும் உற்சாகமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு பிறக்கலாம். இழுபறியான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் இடத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோக பணிகளில் மாற்றங்கள் ஏற்படும். நாளை நாள் சிம்ம ராசி நேயர்களுக்கு புகழ் நிறைந்த நாளாக இருக்கலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பாத்தீங்கன்னா சாதகமான நாளாக இருக்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உற்சாகமான ஒரு நாளாக இருக்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பாத்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பூர்வீக சொத்துக்களில் அனுகூலம் உண்டாகலாம். பழைய நண்பர்களின் சந்திப்பு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை தரலாம். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கல்வி பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் நாளை நாள் கண்டிப்பா உங்களுக்கு குறையலாம். நாளை நாள் கன்னி ராசி நேயர்களுக்கு ஊக்கம் நிறைந்த நாளாக இருக்கலாம். கன்னிராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுகூலமான ஒரு நாளாக இருக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பாத்தீங்கன்னா நெருக்கடிகள் குறையலாம். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் வெளியூர் பயணங்களால் அனுபவம் ஏற்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உடன் பிறந்தவர்கள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கலாம். வேலை நிமித்தமான முயற்சியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். புதிய நபர்களின் அறிமுகம் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனைகள் தீரலாம். செய்யும் முயற்சியில் எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேறும். நாளை நாள் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுபவம் கிடைக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கலாம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் மனதில் இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எதிர்பார்த்த சில உதவிகளில் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படும். பயனற்ற கருத்துக்களை தவிர்க்கலாம். நபர்களின் தன்மை அறிந்து நட்பு கொள்வது நாளை நாள் உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். விளையாட்டு சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. நாளை நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மறதி நிறைந்த நாளாக இருக்கலாம். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் குழப்பங்கள் நீங்கலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு கவனம் கண்டிப்பா அவசியம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சிந்தித்து செயல்படுவது நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் குழந்தைகள் மூலம் மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு நீங்க மகிழக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கலாம். நண்பர்கள் வழியில் ஆதரவான சூழ்நிலை உங்களுக்கு தெரியலாம். நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் தொடர்பான இன்னல்கள் குறையலாம். நாளை நாள் உங்களுக்கு பெருமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கலாம். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மரியாதை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதரவான ஒரு நாளாக இருக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா இன்னல்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் சுப காரியம் நிமித்தமான விரயங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபார பணிகளில் சிறு சிறு மாறுதல்கள் மூலம் லாபத்தை நீங்க மேம்படுத்துவீர்கள். உடன் பிறந்தவர்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படலாம். வழக்கு தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நெருக்கமானவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் நாளை நாள் குறையலாம். நாளை நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கலாம். மகரம் ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுபவம் ஏற்படலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பிரச்சனைகள் குறையலாம். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்வது நாளை நாள் உங்களுக்கு நல்லதுங்க. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபட்டு மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. திடீர் பயணங்கள் மூலம் உடல்நிலையில் சோர்வுகள் ஏற்படலாம். நாளை நாள் உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்கலாம். கும்பம் ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புரிதல் உண்டாகலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லதுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சோர்வுகள் ஏற்படும். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. எதிர்பாராத சில செலவுகள் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளலாம். வாகன பயணங்களில் விவேகம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம்.
வியாபார பணிகளில் முன்னேற்றம் உண்டாகலாம். செயற்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் மத்தியில் உங்களுடைய பேச்சுகளுக்கு மதிப்பு கண்டிப்பா அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு அசதி நிறைந்த நாளாக இருக்கலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கலாம். உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மதிப்புகள் அதிகரிக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தினசரி ராசி பலனில் நாளை நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.